வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸில் நிறைய கஸ்டமர் ஷாப் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி வந்திருக்கு சார். சும்மா ஒரு கிளைன்ஸ் சரி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி wagonr ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். இந்த வண்டியில் ஒரே சின்ன ஃபால்ட், ஃப்ரண்ட்டு கிளாஸ் வரைக்கும் கிராக் இருக்குங்க. மற்றபடி வண்டி சுத்தமாக இருக்குது. இன்ஜின் ஏசி எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம் சார். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி தான். இந்த வண்டி கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு ஒரு வருஷம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் சார். லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்டிருந்தீங்க நிறைய கஸ்டமர். ரெண்டாயிரத்தி ஆறு model Tata Indica diesel variant, pure own board வண்டி தான் சார். தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. இன்சூரன்ஸ் வேணால் பண்ணி கொடுத்துடலாம் சார். இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்கணும் அப்படின்னா இந்த வண்டி கஸ்டமர் அறுபத்தெட்டு ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாங்க சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது சார். பாடியில் எல்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குது. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான், பியூர் பெட்ரோல் சார். இந்த வண்டி தனி வீடியோவும் பண்ணியிருக்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க ஒரு வருஷம். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணிவிட்டு வாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று sir. Tata Indica Vista Quadrajet engine sir. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஃப்ரண்ட்டு ரெண்டு ஹெட்லைட் டூம் புதுசு போட்டிருக்காங்க. ஃபுல் பெயிண்ட் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வண்டி சுத்தமாக இருக்குது சார். பாடியிலெல்லாம் தெளிவாக நல்ல நிலைமையில் இருக்குது. ஃபேன்சி நம்பர் தான் sir, double two double seven. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டுட்டு இருக்கார் சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறேன்றாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். வண்டி சுத்தமாக இருக்குது. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஐகானுங்க, டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் வரும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி தான். நாலு டயரும் பிராண்டட் அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த டிங்கர் ஒர்க்கும் இல்லை சார். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ சார், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றாங்க. Titanium sir, top model. Back wiper வரும், double air bag, A B S, alloy wheel, central lock, all option வண்டி சார். புது கீ செட் போட்டுருக்காங்க, ஃபேட் கீ செட் போட்டிருக்காங்க. அந்த கீ செட் வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும் சார். ஃப்ரண்ட்டு ரெண்டு புது செட்லேயே டூம் மாற்றிருக்காங்க சார். வண்டி குவாலிட்டியாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு சார், ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் விஎக்ஸ்ஐ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு, தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கேட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம சரவணா கார்ஸில் இந்த ஷாப் வீடியோ போகிறோன்னு சொல்லி பேசியிருந்தோம். ஃபைனலாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ஃபிக்ஸடாக பண்ணி கொடுப்பாங்க சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Fiat Punto sir, Quadrajet engine தான், top model, double air bag, A B S, alloy wheel, central lock, all option வண்டி. ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுது. டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க, ஆண்ட்ராய்டு, ரிவர்ஸ் கேமரா இருக்குது. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் புல்லிங் எதுவுமே இல்லை. டாப் மாடல் வண்டி தான் சார். பேக் வைப்பர் கூட வரும். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. ஃபைனலாக ஒன்று ஐம்பது கோட் பண்ணியிருந்தோம். நேராக வாங்க, எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரோம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு சார், ரெண்டாயிரத்தி பதினொன்று model, V D I diesel variant, second owner கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்டிருந்தாரு. அப்புறம் ரெண்டு ஐம்பது வந்தார். நேற்று ஷாப் வீடியோஸ் போகிறோன்னு சொல்லி பேசியிருந்தோம். ஃபைனலாக ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஃபிக்ஸடாக கிடைக்கும் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி சார். லோ பட்ஜெட்டில் மாருதி ஆம்னி வண்டி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான். இந்த வண்டி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றாங்க. கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியே ஆகணும் சார். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி ஒரே தட்டு தான் சார். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது, நீட் அண்ட் குவாலிட்டியாக. தனி வீடியோவும் பண்ணுறோம் பாருங்கள். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா சார், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது சார். சின்ன சின்ன டச்சப் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வேணும், ஓட்ட பக்கத்தான ஒரு வண்டி வேணும் கேட்டால் இந்த வண்டி கொடுக்கலாம். நாலு டயரும் புது டயர் போட்டிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே இல்லை. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் கூட்டு வந்து இங்கேயே தரவாக செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம் சார். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தாங்க. இப்போ எழுபது ரூபா நிற்கிறாங்க சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வேறு பண்ணி கொடுக்குறாங்க. எழுபது ரூபாய்க்கு கிடைக்கும் ஃபைனலாக.
நிறைய வண்டி வந்திருக்கு சார் நம்ம ஆஃபீஸ்க்கு. எல்லோரும் வாங்க. கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணித்தரோம். நேராக வாங்க. எங்கெல்லாம் முடிஞ்சு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணித்தரோம் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டாடா இண்டிகா சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கரண்டில் வரும் சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றாங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. ஹை ஸ்பீட் வண்டின்னு சொல்லுவாங்க. சிஆர் ஃபோர் இன்ஜின் சார் வண்டியில். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. நேராக வாங்க, எவ்வளோ வச்சு பேசி தருமோ அவ்வளோ வச்சு பேசி பெஸ்ட்டாக எடுத்து தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா சார். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் நேராக வாங்க, ஒன்று வச்சு பெஸ்ட்டாக பண்ணி எடுத்து தரேன் சார். இந்த வண்டி டாடா நேனோ சார். ஒரு லோ பட்ஜெட் வண்டி, ஒரு ஓட்ட பழங்களுக்கு ஏற்ற ஒரு அருமையான வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வரும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றாங்க. நாலு டயரும் சூப்பராக இருக்குது சார். இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஓட்ட பயிரும் ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தோராயிரத்துக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம் சார். wagonr இருக்குது சார். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. ஓனர் மட்டும்தாங்க, அஞ்சு ஓனர். மற்றபடி தான் வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரத்து இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம் சார். மாருதி ஆம்னி வேணும்னு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி சார் இந்த வண்டி. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. நேராக வாங்க, ஒரு ஒன்று பத்து ஒரு அஞ்சு ஏதாவது பேசி பண்ணி குறைச்சி எடுத்து தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இதுவும் மாருதி ஆம்னி தான் சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்கணும்னா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் கேட்குறாங்க சார். நேராக வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து தரேன். இந்த வண்டி மாருதி ஆம்னி தான் சார். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஏசி சரி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. நல்லா இருக்குது சார் வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒன்று பாஞ்சு கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா ரேஞ்சுக்கு பேசி எடுத்து கொடுக்குறோம் சார் நேராக வந்தீங்கன்னா. நன்றி, வணக்கம், thank you all. நம்ம வாலாஜா சரவணா கார்ஸ் எங்கே இருக்குன்னு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா பஸ் ஸ்டாப் சார். அங்கேருந்து தேவதானம் ஹெச்பி பெட்ரோல் பங்க் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. வேணுன்றவங்க வாங்க. எல்லா வண்டியும் தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டிக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம சரவணா கார்ஸில் இன்னும் ஒரு பதினெண்டு வண்டிக்கு மேலே வர வேண்டியது இருக்குது. எல்லா வண்டியும் தனித்தனியாக வீடியோ போடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிவிட்டு வாங்க சார். நன்றி, வணக்கம், thank you all.